திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து எம்பெருமான் குலச்சிறை நாயனார் புராணம். பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன். அருந்தமிழாகரன் வாதில் அமனை கழுநுதி மேல் இருந்தமிழ் நாட்டிடை ஏற்றுவி தோணிலில் சங்கம் வைத்த பெருந்தவிழ் மீனவன் தன்னதிகாரி பிரசமல்கு குறுந்தவிழ் சாரல் மணமேற்குடிமண் குலச்சிறையே. அடியனே நாதரவாள் ஆண்டகரசின் சரித படியை யான் அறிந்த படி பகர்ந்தேனப்பர முனிவன் கடிமலர்மென் சேவடிகள் கை தொழுது குலச்சிறையார் முடிவில் புகழ் தேரு தொண்டின் முயற்சியினை மூழ்கின்றேன். பண்ணு தொல் புகழ் பாண்டினன் நாட்டிடை சென்னலார்வயல் தீங்கரும்பின்னயல் துண்ணு போக புறம்பனை சூழ்ந்தது மண்ணு வன்மையே நார்மண மேற்கூடி அப்பதீக்கு முதல்வர் வன் தொண்டர் பரும் பெரு நம்பியென்றோதிய செப்பரும் சீர் குலச்சிறையார் தில்மை வைப்பினாள் திரு தொண்டில் வழாதவர் காரணம் கண் நுதற்கண்பர் என்னவே வாரமாகி மகிழ்ந்தவர் தாழ்மிசை ஆறும் அன்போடு வீழ்ந்தஞ்சலி முகிழ்த்து ஈரணன் மொழி எய்த இசை துளார் குறியின் நான்கு குலத்தினராயினும் நெறியின்ன குலம் நீங்கினராயினும் அறிவு சங்கரர்க்கு அன்பர் என பேரில் செறிவுற பணிந்து ஏத்திய செய்கையார் உலகர் கொள்ளும் நலத்தினராயினும் அழகில் தீமையர் ஆயினும் அம்புலி இலகு செஞ்சடை யார்க்கடியாரெனில் தலமுற பணிந்து ஏத்தும் தகைமையார் பண்புமே பலராய் அணையினும் உண்ப வேண்டி ஒருவரணையினும் என் பெருகிய அன்பால் எதிர்கொண்டு நண்பு கூர்ந்தமுது ஊட்டும் நலத்தினார் பூதி கோவணம் சாதனத்தால் பொழிந்து ஆதி தேவர்தம் அஞ்செழுத்தாமவை ஓது நாவண காத்தால் உரைப்பவர் பாதம் நாளும் பரவிய பண்பினார் இன்ன நல் ஒழுக்கத்தினாரில் சேர் தென்னவன் நெடு மாறர்க்கு சீர்த்திகள் பண்ணு மந்திரி மேலாகியார் ஒன்னலர் செற்று உறுதி கண் நின்றுளார் ஆய செய்கையர் ஆயவராரணி நாயனார் திரு பாதம் நவின்றுளார் பாய சீர்புனை பாண்டிமாதேவியார் மேய தொண்டுக்கு மெய்த்தொண்டராயினார் புன்னைய தரு கந்தர் பொய் நீக்கவும் தென்னர் நாடு திருநீறு போற்றவும் மண்ணு காழியர் வள்ளலார் பொன்னடி சென்னி சேர்த்தி மகிழ்ந்த சிறப்பினார் வாதில் தோற்ற அமணரை வன்கழு தீது நீங்கிட ஏற்றுவித்தார் திறம் யாது போற்றினேன் மேலினியே துகேன் வேத நீதி மிழலை குறும்பர்தார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் குலச்சிறை நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.